அண்ணா, ஏன் இந்த வாய்ஸ் ரெக்கார்ட் போடுறேன்னா, உங்களுக்கு பெரிய ஒரு நன்றி சொல்லணும். நீங்கள் போட்ட வீடியோவால் எனக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு. அது உங்களோட வீடியோனால தான் எனக்கு இந்த பணம் கிடைச்சிச்சு. அந்த பணத்தை வந்து நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அவகிட்ட எடுத்துட்டேன். நான் அவளுக்கு ரொம்ப நான் கால் பண்ணி கால் பண்ணி கால் பண்ணி ப்ரெஷர் கொடுத்தேன். என் நம்பரெல்லாம் ப்ளாக் பண்ணி, அவள் இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு நம்பரை ப்ளாக்கில் இருந்து எடுத்து எனக்கு மெசேஜ் போட்டிருக்கா, இந்த வீடியோ எடுக்க சொல்ல அந்த பணத்தை தாரேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவள் கிட்டத்தட்ட கோடி கணக்கில் நிறைய பேரை ஏமாற்றியிருக்கா. எனக்கு நடந்த சம்பவம் யாருக்கும் நடக்கக்கூடாது. அந்த வீடியோவை நீங்கள் எடுக்காதீங்க. அதில் ஒரே ஒரு ஆள் நான் மட்டும் லக்கின்னு தான் சொல்லலாம். அது நீங்கள் போட்டதால தான் அந்த பணம் எனக்கு கிடைச்சிச்சு. அவள் 1,10,000 போட்டிருக்கா. திரும்ப எனக்கு 3000 ரூபா போட்டா. எனக்கு மொத்த பணம் எனக்கிட்ட இந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து சேர்ந்துட்டு. அதே போல் ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கு. இந்த வீடியோ எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, உங்கள்கிட்ட இந்த வீடியோ போணுச்சுன்னா எனக்கு ஒரு நல்லது நடக்கும்னு நம்பிக்கை இருந்துச்சு. அதே மாதிரி எனக்கு ஒரு நல்ல விஷயங்கள் டிக்டாக்ல நிறைய பேர் எனக்காக அவங்களோட வீடியோவை பார்த்து நிறைய பேர் ப்ரே பண்ணியிருந்தாங்க. அந்த நம்பிக்கை வீண் போகலை. எனக்கு கடவுளே இந்த சல்லி பணம் எனக்கிட்ட கிடைச்சிருச்சு. அந்த வீடியோவை நீங்கள் ரிமூவ் பண்ண வேணாண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சகோதரியின் பணம் கிடைச்சிருக்கு. அதற்கு காரணம் உங்களோட சப்போர்ட். நான் ஒரு டிக்டாக் வீடியோ ஒன்று போட்டேன். அந்த டிக்டாக் வீடியோ ஒன்று போட்டு நீங்கள் எல்லாரும் பார்த்துனீங்க. அதாவது டிக்டாக்ல, அதாவது டிக்டாக் ஐடியில் ஒரு சிங்கள பெண் தளபாடங்கள் விற்கிறாள். ஸோ இவ வந்து குவைட்டில் இருந்து தளபாடங்களை வாங்கினவா. அந்த வாங்கி அந்த வாக்கு பணமும் போய் கிடைக்கல, லட்சக்கணக்கான பணமும் அடுத்தது தளபாடமும் போய் கிடைக்கல. நான் 1,20,000 ஏதோன்னு சொன்னவா. ஸோ அவளை அந்த அதுக்காக நான் ஒரு வீடியோ போட்டேன். நீங்கள் எல்லோரும் ஷேர் பண்ணி அதை ஓரளவுக்கு அந்த அந்த தளபாடம் விற்ற பெண்ணின் காதில் கொண்டே சேர்த்துருக்கிறீங்க. ஸோ அதற்கு முதல் ரொம்ப நன்றி. ஆனால் இப்போ அந்த பெண் காசை கொடுத்துட்டா திருப்பி இந்த பெண்ணுக்கு, அதாவது டிக்டாக் வீடியோவை எடுக்க சொல்லியிருக்கிறார். அந்த டிக்டாக் வீடியோ எடுங்க, நான் உனக்கு காசு தரேன்னு சொல்லி இப்போ காசெல்லாம் கொடுத்தாச்சு. இப்போ எனக்கும் ஹாப்பி, அவைக்கும் ஹாப்பி. ஆனால் நான் மற்றவன் பிஸ்னஸை ஒரு நாளும் கெடுக்க எனக்கு விருப்பம் இல்லை. அதே மாதிரி அந்த எண்ணம் இல்லை, அந்த நோக்கம் இல்லை. ஸோ யாரையும் வாழ வைக்கணும்னா எனக்கு ஆசை. அதாவது மற்றவனை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு என்ற ஒரு தனிப்பட்ட ஒரு நிலைமை எனக்கு இருக்கப்போ நான் இந்த வீடியோவை எடுக்க ரெடி. ஆனால் இந்த வீடியோ போட்ட பிறகு தனியாக இந்த குவைட்டில் உள்ள ஒரு பொண்ணு மட்டுமல்ல, 8 பேர் ஏமாந்துருக்கிறேன். எனக்கு அதுக்கு பிறகுதான் இந்த எங்கள் இன்பாக்ஸில் அல்லது இதுகளுக்குள்ள கன பேர் எழுதியிருக்கிறேன். அதை தவிர இந்த சகோதரியும் எழுதியிருக்கிறார். ஸோ அப்படி 8 பேர் மட்டும் இப்போ இதில் கண்ணில் எத்துப்பட்டிருக்கிறேன்டா, இன்னும் எவ்வளோ பேர் எத்துப்பட்டிருப்பீங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் இந்த வீடியோ நான் எடுக்கிற இருந்தால் அந்த 8 பேர்ட்ட பிரச்சனையும் சால்வ் பண்ணி, அதாவது எப்போ நீங்கள் ஒன்று ஒன்றை புரிஞ்சு கொள்ளணும், இலங்கையில் உள்ள மக்கள் நீங்கள் என்ன அது பிஸ்னஸ் செய்யுங்க, நல்லா வாங்க, கோடிக்கணக்காக உழையுங்க. ஆனால் மற்றவனை சுற்றி பிஸ்னஸ் செய்யுங்களா இருந்தால் அது எப்பவும் உங்களுக்கு ஒரு எங்கேயோ ஒரு இடத்த பிளாக் ஆகும். அதான் உண்மை. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சமீப காலத்தில் இலங்கையில் அந்த கொத்துரொட்டி, ஒரு ஆப்பிரிக்க நாட்டவர் வந்து கொத்துரொட்டி கேட்டதுக்கு பெரிய விலையை சொல்லி அந்த ஆப்பிரிக்க நாட்டவர் அந்த விலையே இவ்வளோ கூடன்னு கேட்டதுக்கு அவரை பேசி கழித்து அவர் இப்போ ஜெயிலுக்கு இருக்கிறார். ஸோ அப்படியான சம்பவங்கள்லாம் இப்போ இலங்கையில் நடந்து கொண்டிருக்கு. ஸோ தயவு செய்து இலங்கை என்றது ஒரு குட்டி மாம்பழம். அந்த மாம்பழம் பழுக்கிறதோ அழுகிறதோன்றதோ அங்கே உள்ள மக்களின் கையில் தான் இருக்குது. தயவு செய்து புரிஞ்சு வரணும். ஏனெண்டா இப்போ நான் இந்த வீடியோ எடுக்கிற எனக்கு ஒன்றும் பிரச்சனையும் இல்லை, எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் இந்த வீடியோ இப்போ புது பேரில் மாற்றி அமைச்சிருக்கிறேன், அதையும் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த புது பேரை நான் மட்டும் அதில் ஆட் பண்ணி விடுறேன். இப்போ புது பேரில் அதாவது விட்டுருக்கிறேன். ஏன்னா நான் ஏற்கனவே அந்த வீடியோவில் பழைய பேரை விட்டபடியாக இப்போ புது ஐடியில் வந்து அதே பொருட்களை விற்கிறேன். ஸோ இந்த ஏமாத்து வேலை எப்போ நிற்கிதோ அப்போ நான் இந்த வீடியோவை எடுக்கிறேன்றது தாழ்மையான வேண்டுகோள். ஸோ மற்றபடி இந்த பிஸ்னஸை நான் கெடுக்கிறேன் என்ற எண்ணம் இல்லை. யார் பணம் அனுப்பினாலும் அவர்களுக்கு நீங்கள் பொருள் அனுப்புவீங்கள் என்று உறுதிமொழி கொடு உறுதியோடு நீங்கள் இருப்பீங்களா இருந்தால், எனக்கு ஒரு மொழி தரத்தையில் உறுதியோடு நீங்கள் இருப்பீங்களா இருந்தால் இந்த வீடியோக்களை நான் அளிக்க தயார். அடுத்தது, இந்த குவைத்தில் உள்ள பெண்ணுக்கு அந்த பணம் கிடைச்சிட்டது, பெரிய மகிழ்ச்சி. எனக்கு கணக்கு வாட்ஸ்அப்பில் நன்றியெல்லாம் சொல்லி போட்டிருக்கிறா. ஸோ அது ஒரு சந்தோஷமாக இருக்குது எனக்கு, இல்லைன்னு இல்லை. அதுக்கு காரணம் நீங்கள் மக்களாகிய நீங்கள்லாம் என்ன அந்த வீடியோவை சேவ் பண்ணி கொண்டு அங்கே சேர்த்ததுக்கு. அடுத்தாவா ஒரு இன்னொரு விஷயத்தையும் அதில் குறிப்பிட்டால் எனக்கு அதிலே ஒரு மிக மிக மகிழ்ச்சி. அதாவது தனக்கு அந்த பணம் திருப்பி கிடைச்சபடியாக தான் 5000மோ 10,000மோ 600 ஏழைகளுக்கு கொடுக்குற பொருள்னு சொல்லி அதை தாரன்னு நீங்கள் யாருக்கே கொடுங்கன்னு சொன்னேன். ஸோ ஆனால் எனக்கு அதில் வந்து மிக மிக மகிழ்ச்சி. கட்டாயம் இந்த டிக்டாக்ல வந்து பலர் கேட்குறார்கள் பணங்கள் தேவை தேவை என்று. ஆனால் இந்த சகோதரி வந்து ஒரு முஸ்லீம் சகோதரி, மட்டக்களப்பிலேயே கஷ்டப்பட்டார்கள் இருக்கிறேன், அவர்களுக்கே நீங்கள் அந்த பணத்தை கொடுங்கோ, எங்கள்கிட்ட நீங்கள் தர தேவையில்லை. ஏன்னா நான் கொடுக்குறேன்னா எனக்கு தெரிஞ்சது யாழ்ப்பாணத்தாக்களை தான். நான் யாழ்ப்பாணத்தில் அந்த பணம் போய் சேரும். உங்கள்ட மட்டக்களப்பிலேயே, அதாவது உண்மையை சொல்லப்போனால் அங்கே எல்லாருக்கும் இப்போ கஷ்டம், தமிழர்களுக்கும் கஷ்டம், முஸ்லீம்களுக்கும் கஷ்டம், சிங்களவருக்கும் கஷ்டம். அப்படி ஒரு நாடாக நிற்பேன். ஸோ அதனால் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்லவர்களுக்கு உங்களோட நல்ல மனதுக்காக அதை கொடுத்து நீங்கள் மகிழ்ச்சி அடையலாம். அதை என்ன நீங்கள் தர தேவையில்லை. நீங்கள் 10,000மோ 5,000மோ எவ்வளோ எவ்வளோ ருபீஸ் கொடுக்க விரும்புகிறீங்களோ அவ்வளோ கொடுத்து சந்தோஷப்படுங்க. ஸோ முடிஞ்சால் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அந்த சிங்கள பெண்ணுக்கு இதுவும் போய் சேரட்டும். ஓகே, சிங்கள பெண் ஓரளவு இறங்கி இருக்கிறான்றது தெரியுது, அதாவது அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருக்கான்றது தெரியுது. ஆனால் இன்னும் காணாது, திருந்த வேணும், இன்னும் திருந்த வேண்டிய கட்டத்தில் அந்த பெண் இருக்குது. ஸோ அதை புரிந்து கொண்டால் சரி. ஏமாற்று வேலை இனி எங்களுக்கு வேண்டாம். வாங்க இந்த நாட்டுக்கு வந்து வாழ வைங்கன்னு கூப்பிடக்கூடிய அளவுக்கு எங்கள் நாடு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த நாடு ஒரு திருப்பி ஒரு காலத்தில் சிங்கப்பூராக மாறாது, திருப்பி முதல் இருந்த இலங்கையாக அது மாறும். நன்றி, வணக்கம்.